நிலைகள். ஒன்று என்னவென்றால், இஸ்லாமிய மார்க்கத்திற்கு முன்பிருந்த நிலை. அந்த நேரத்தில் அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பரம விரோதியாக நான் நினைத்தேன். உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை நபர்களிலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் மிகவும் எனக்கு வெறுப்புக்குரியவர்களாக தென்பட்டார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் அந்த நேரத்தில் என்னுடைய கையிலே கிடைத்திருப்பார்களேயானால் கொல்லுவதை நான் ஆசையோடு கருதினேன், அதை இன்பமாக கருதினேன். நவுது பில்லாஹி மின் தாலிக். அல்லாஹ் என்னை அதை விட்டும் காப்பாற்றி விட்டான். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் உறுதியானது என்னவென்றால், அந்த நேரத்தில் மட்டும் நான் இறந்திருப்பேனேயானால் நிச்சயமாக எனக்கு தெரியும், நான் காபிராகத்தான் இறந்திருப்பேன். அல்லாஹ்விடத்திலே நரகத்தினுடைய கொல்லிக்கட்டையாகத்தான் இறந்து போயிருப்பேன். அல்லாஹ் என்னை பாதுகாத்து விட்டான். அல்லாஹ் என்னை பாதுகாத்து விட்டான். அல்லாஹ் அப்படி ஒரு நிலைகளை விட்டு நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. கண்ணியமானவர்களே, அடுத்து சொன்னார்கள், அதன் பிறகு அல்லாஹ் ஈமான் என்ற ஹிதாயத்தை என்னுடைய உள்ளத்திலே கொடுத்தான். ஈமான் என்ற பேரொளி என்னுடைய உள்ளத்தை மாற்றி அமைத்தது. இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன். எப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரங்களை பிடித்து இஸ்லாத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேனோ அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்னுடைய உள்ளத்திலே மிக மிக அன்புக்குரியவர்களாக ஆக்கிக் கொண்டேன். எந்த அளவிற்கு என்றால், உலகத்திலே என்னுடைய தாயை விட, தந்தையை விட, பிள்ளைகளை விட, என்னுடைய எல்லா சொந்தக்காரங்க சொந்தங்களை விட என்னுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக மிக உயிருக்கு உயிரானவர்களாக நான் நேசிக்க ஆரம்பித்தேன். ஒரு விஷயம் எனக்கு உறுதியான ஒன்று என்னவென்றால், அந்த நேரத்தில் நபியின் மீது நான் கொண்டிருந்த அன்பு, பாசம், என் உள்ளத்திலே இருந்த ஆழமான ஈமான், இதையெல்லாம் வைத்து சொல்கிறேன், அன்றைக்கு நான் உயிர் பிரிந்திருக்க கூடாதா? அன்றைக்கு நான் உலகத்தை விட்டு நான் பிரிந்திருக்க கூடாதா? அன்றைக்கு மட்டும் நான் உயிர் பிரிந்திருப்பேனேயானால், இறந்திருப்பேனேயானால், நிச்சயமாக சொல்கிறேன், அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், நான் ஒரு உண்மையான மூமினாக நான் இறந்திருப்பேன். நேரா எந்த கேள்வி கணக்கும் இல்லாம சொர்க்கத்துக்கு போயிருப்பேன். எனக்கு தெரியும் நல்லா. காரணம், என்னுடைய நபி அவ்வளவு மகத்தான முகப்பத்தானவர்களாக எனக்கு இருந்தார்கள். நான் நல்ல அமல்களை அவ்வளவு அதிகமாக செய்தேன், ஆசையோடு செய்தேன். உலகம் என்பது என்னுடைய உள்ளத்திலே அறவே இருக்கவில்லை அன்றைக்கு. எனவே அன்றைக்கு மட்டும் நான் இறந்திருப்பேனேயானால் நேர சொர்க்கத்துக்கு போயிருப்பேன். இது எனக்கு கேரண்டியான ஒரு விஷயம், இதுல சந்தேகமே இல்லை. ஆனா நான் இப்ப இருக்கக்கூடிய நிலைமை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தை விட்டு வெகு தூரத்திற்கு வந்துவிட்டேன். அவர்கள் ஆசிரியர்கள் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற போது முஆவியா ரலியல்லாஹு காலத்தை விட்டும் காலத்திற்கு அப்பால் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறார்கள். அப்படி என்றால் ஏறக்குறைய முப்பது வருடங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவுக்கு பிறகு முப்பது வருட காலங்களுக்கு பிறகுதான் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறார்கள், வஃபாத்தாகிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தை விட்டு ரொம்ப தூரத்திற்கு வந்து விட்டேன். முப்பது வருஷத்தை முப்பது வருஷத்தை என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, வெகு தூரத்திற்கு நான் வந்து விட்டேன். இப்பொழுது என்னுடைய இதயம், என்னுடைய ஈமான் பழையதாகி விட்டது. என்னுடைய உள்ளங்களிலே உலக ஆசைகள் நிரம்பி இருக்கின்றன. எத்தனையோ பாவங்களுக்கு நான் ஆட்பட்டு விட்டேன், எத்தனையோ மனோ இச்சைகளுக்கு நான் வழிபட்டு விட்டேன். இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில இந்த அம்ர் இப்னுல் ஆஸ், இந்த அம்ர் இப்னுல் ஆஸ் இந்த உலகத்தை விட்டு பிரிவேனேயானால் நான் சொர்க்கத்துக்கு போவேனா நரகத்துக்கு போவேனான்னு எனக்கு தெரியல. நான் இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது நான் சொர்க்கவாதியா நரகவாதியான்னு தெரியல. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த சஹாபியினுடைய வாக்குமூலம் இப்படி என்றால் நம் நிலை என்ன? இதை தான் நம்ம யோசிக்கணும். முப்பது வருஷத்துக்கு பின்னால இருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் இப்படி நினைத்து அழுதார்கள் என்றால், ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு பின்னால் சாதாரண ஒரு மூமின் என்ற நிலையில் இருக்கக்கூடிய மனோ இச்சைகளிலே என்றும் மூழ்கிக் கொண்டிருக்கக்கூடிய அமல்களின் மீது ஆர்வமே இல்லாமல் இருக்கக்கூடிய நம்முடைய நிலை என்ன? அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸஹாபத்து குல்லுஹும் அதூல், என் தோழர்கள் அனைவரும் நியாயமானவர்கள் தான். அஸ்ஸஹாபத்து குல்லுஹும் அதூல், என்னுடைய சஹாபாக்கள் அனைவரும் நீதத்திற்குரியவர்கள், அவர்கள் வழிகெட்டு போக மாட்டார்கள். நபி அவர்களுடைய அற்புதமான வாக்கு. இப்படி இருக்க அந்த சஹாபி தன் கடைசி நிலையை நினைத்து அழுதார்கள், கண்ணீர் வடித்தார்கள். மனிதர்களுக்கு முன்பாக தன்னுடைய முகத்தை காட்டுவதற்கு வெட்கப்பட்டார்கள். நான் எப்படி மூத்தா போவேன்னு எனக்கு தெரியல, நான் மூமினா காஃபிரான்னு தெரியல, நான் சொர்க்கவாதியா நரகவாதியான்னு தெரியல, என்னுடைய மரணம் எப்படி நிகழும் என்று எனக்கு தெரியவில்லை, நான் வெற்றி பெற்றவனா தோல்விக்குரியவனா என்பது எனக்கு புரியவில்லை. யா அல்லாஹ், என் கடைசி முடிவை நல்லதாக்கு என்று கேட்டார்கள் என்றால் நம்முடைய நிலை. கண்ணியமானவர்களே, இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆடைகள் பழையதாகுவதைப் போல உங்களுடைய ஈமானும் பழையதாகின்றன. எனவே அதை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியமானவர்களே, நாம ஈமான்தாரிகளா பாவத்திற்குரியவர்களா என்பதை புரிய வேண்டும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்போம். அவங்க என்ன பதில் சொல்றாங்க பார்ப்போம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய சார்பிலே ஒரு சஹாபி நபியிடத்திலே ஒரு கேள்வி கேட்கிறார். மல் ஈமான் யா ரசூலுல்லாஹ், ஈமான் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமான பதிலை சொல்றாங்க. நபியினுடைய பதில்லாம் இப்படித்தான் இருக்கும், சுருக்கமான பதிலை சொல்றாங்க. இந்த பதில் நம்மை பொறுத்தவரை எப்படிப்பட்ட நிலையை, நம்ம எப்படிப்பட்டவர்கள் என்ற ஒரு கேரண்டி எப்படி கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த பதிலே நம்முடைய ஈமான பற்றிய தரத்தை நமக்கு சொல்லியிருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா சர்ரத்துக ஹஸனத்துக வ இதா வசாஅத்க சய்யிஅத்துக ஃபஅன்த முஃமின். நீ செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் உனக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கி, நீ செய்யக்கூடிய தீமைகள் உன்னுடைய உள்ளத்திலே கவலையை உண்டாக்கினால், நோவினை உண்டாக்கினால் நீ உண்மையான மூமின். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை பார்த்து சொல்கிறார்கள், இதா சர்ரத்க ஹஸனத்துக வசாஅத்க சய்யிஅத்துக ஃபஅன்த முஃமின். நீ செய்யக்கூடிய தொழுகை, நோன்பு, ஜக்கா, ஹஜ், தான தர்மம், சலாம் சொல்வது, உணவு கொடுப்பது, பிறருக்கு உதவி செய்வது, சொந்தங்களை ஆதரிப்பது, பக்கத்து வீட்டார்களுக்கு உதவி செய்வது, அடுத்தவர்களுக்கு நலம் விசாரிக்க செல்வது, இந்த மாதிரியான நல்ல காரியங்கள் எல்லாம் உன்னுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் உண்டாக்கினால், நீ செய்யக்கூடிய பாவமான காரியங்களாகிய அசிங்கத்தை பார்ப்பது, அசிங்கத்தை பேசுவது, அசிங்கமான உணர்வுகளுக்கு ஆட்படுவது, ஹராமை சாப்பிடுவது, ஹராமான காட்சிகளை பார்ப்பது, தவறான பேச்சுக்களை பேசுவது, பொய் சொல்லுவது, கோல் சொல்வது, புறம் பேசுவது, பொறாமை கொள்வது, இது மாதிரியான தவறுகள் எல்லாம், பாவங்கள் எல்லாம் உன்னுடைய உள்ளத்திலே ஆஹா இப்படி செஞ்சிட்டோமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேதனையை நீ உண்டாக்கினால் நீ மூமின். இப்ப நம்ம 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 மனசுல கேட்கலாம், நான் மூமினா, என் நிலை என்ன, நான் தொழுவது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், மூன்று விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிரியமானவை. மூன்று விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிரியமானவை. ஒன்று, பெண் சமுதாயம். நபி அவர்கள் இப்படி சொன்னதுக்கு காரணம் என்ன? ஆண்கள் பெண்கள் என்ற நிலையிலே பெண்கள் பலகீனமானவர்கள். அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வகையான பிரியத்தை கொண்டார்கள் என்றால், நம்ம பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேர்ல ஒருத்தர் ரொம்ப சுறுசுறுப்பானவர், இன்னொரு பிள்ளை கொஞ்சம் கொஞ்சம் அதாவது சாந்தமா இருக்கும், ஒரு சுறுசுறுப்பு இல்லை, அடிக்கடி காய்ச்ச, அடிக்கடி நோய்வாய்ப்படக்கூடிய நிலைமை அப்படின்னு சொன்னா, ரெண்டு பேர்ல யாருக்கு யார் மேல நம்ம ரொம்ப பிரியம் ஏற்படும்? பலகீனமான புள்ள மேலதான் பிரியம் ஏற்படும். அதுவும் வளர்ந்து ஆளாயிட்டா நம்ம வாழ்க்கையில அணுவணுவா நினைச்சு பார்ப்போம், இந்த புள்ள தப்பிச்சுக்கிடுவான், பொழைச்சிக்கிடுவான், இந்த பிள்ளையினுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்குமோ தெரியலையே, இந்த பிள்ளைக்காக வேண்டியாவது நம்ம வாழணுமே அப்படின்னு என்ன செய்வாங்க, ரொம்ப பாசத்தோடு நினைச்சு பார்ப்பாங்க. இத்தகைய நினைவோடு தான், இத்தகைய பாசத்தோடு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய நான் எனக்கு வாழ்க்கையில ரொம்ப பிரியமானது மூன்று விஷயங்கள். ஒன்று பெண்கள், ஒன்று பெண்கள், இரண்டாவது வாசனை திரவியம், இரண்டாவது வாசனை திரவியம், மூன்றாவது எனக்கு பிரியம். ஆனால் அந்த பிரியத்தை நபி அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையில் இருக்கிறது என்று சொன்னார். மூணுமே பிரியமானதுதான், ஆனால் தொழுகை என்பது என்னுடைய கண் குளிர்ச்சி உண்டாக்கக்கூடியது என்று ஆனந்தத்தினுடைய எல்லையை சொல்லி காட்டுகிறார். தொழுகை என்னுடைய வாழ்க்கையிலே ரொம்ப ரொம்ப பிரியமானது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அதனால்தான் கவலைகளும் கஷ்டங்களும் வரும்போது நபி அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒன்று தொழுகை. தொழுகையை தான் தேர்ந்தெடுப்பாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிரயாணத்துல போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய சொந்தக்காரங்க ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னு செய்தி சொல்லப்படுது. உடனே வாகனத்தை விட்டு இறங்குனாங்க, உது செஞ்சாங்க, காட்டு பகுதியில நின்று தொழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. தோழர்கள் கேட்டாங்க, இந்த நேரத்தில் தொழ வேண்டிய அவசியம் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள், எப்பொழுது உனக்கு கவலை வருமோ உடனே ரெண்டு ரக்காத் தொழுது கொள் என்று சொன்னார். எனவேதான் அதை இந்த சுன்னத்தை நான் நிறைவேற்றினேன் என்று சொன்னார். அருமையானவர்களே, சற்று நினைத்து பாருங்கள். நாம் நினைக்க வேண்டும் நம்முடைய நிலையை. நாம் தொழுவது நமக்கு மகிழ்ச்சியை தருகிறதா? மகிழ்ச்சியாக இருக்கலாம். அந்த மகிழ்ச்சியாக இருந்தால் தூக்கத்தை விட்டு விட்டாவது நம்ம என்ன செய்யணும்? ஒரு ரெண்டு ரக்காத்து நாலு ரக்காத்து தொழுதுக்கணும். ஆனா எப்போ ஃபர்து தொழுகிறோமோ உடனே என்ன செஞ்சிடறோம்? இடத்தை காலி விட்டு போயிடும். ரெண்டு ரக்காத் சுன்னத் இருக்கலாம். நான் ரெண்டு ரக்காத் நபில் தொழ முடியுதா? ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏதோ கடமைக்காக தொழுகிறோங்கிற நிலைமையில நம்ம தொழுகிறோம். அதிகப்படியான தொழுகையிலே தொழுவதற்கு நம்முடைய உள்ளத்திலே இன்பங்கள் ஏற்படுவதில்லை. அப்படி என்றால் நம்முடைய ஈமானுடைய நிலை என்ன? நம்முடைய ஈமானுடைய நிலை என்ன என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நவீன காலத்தில் நம்முடைய ஈமானை பலை பலப்படுத்திக் கொள்வதற்கு இதெல்லாம் சிறந்த சாதனங்கள். நல்ல காரியங்களின் மீது ஆசை கொள்ளக்கூடிய உணர்வுகளை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். தீயனின் தீயனின் மீது வெறுப்புகளை உண்டாக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு என்ன தேவை? குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும், அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும், மரணத்தை அடிக்கடி நினைவுபடுத்த வேண்டும். இதுதான் நம்முடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களின் மீது ஆர்வத்தையும் தீய விஷயங்களின் மீது வெறுப்பையும் உண்டாக்கக்கூடிய அற்புதமான சாதனங்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். மற்றொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், லாகத்து உமுல் ஈமான், ஈமானுடைய சுவையை ஒரு மனிதர் உணர்வார். யார் அந்த சுவை தெரியும் என்றால், மன் ரலிய பில்லாஹி ரப்பா, தன்னுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்து படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய இரட்சகனாக அல்லாஹ்வை யார் ஆக்கிக் கொள்கிறாரோ அவர் ஈமானுடைய சுவையை உணர முடியும். இரண்டாவது, வபில் இஸ்லாமி தீனா, தன்னுடைய வாழ்க்கை நெறியாக இஸ்லாமிய மார்க்கத்தை ஆக்கிக் கொள்ள வேண்டும். வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய வாழ்க்கையின் வழிகாட்டியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும், ரசூலாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இந்த மூன்று தன்மைகளும் நம்மிடத்திலே முழுமையாக வந்துவிட்டால் ஈமானுக்கென்று ஒரு சுவை இருக்கிறது. அந்த சுவைக்கு ஈடான இந்த உலகத்திலே எதுவும் இல்லை. அந்த சுவையை நாம் உணர வேண்டும் என்றால் இந்த மூன்று தன்மைகளும் வர வேண்டும். கண்ணியமானவர்களே, அந்த சுவை நமக்கு தெரியுதா? ஈமானுடைய சுவை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம கேட்போம். ஈமானுக்கு ஒரு சுவை இருக்கிறதுன்னே நமக்கு தெரியாது. ஆனால் ஈமானுக்கு ஒரு சுவை இருக்கிறது, ஈமானுக்கு ஒரு இன்பம் இருக்கிறது, ஈமானுக்கு ஒரு ரசனை இருக்கிறது. அதை நம்ம கொஞ்சம் கூட அனுபவிக்கல, ஒரு துளி அளவு கூட நம்மளால் அனுபவிக்க முடியல. கண்ணியமானவர்களே, ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மரணப்படுக்கையிலே இருக்கிறார்கள். அவங்களுடைய ஈமானுடைய சுவை எப்படி இருந்திருக்கு பாருங்க. அவர்கள் தங்களுடைய முகத்தை சுவற்றின் பக்கமாக திருப்பிக் கொண்டு தேம்பி தேம்பி அழுகிறார்கள். அழுகிற போது அவர்களிடத்திலே சுற்றி இருந்த மக்கள் கேட்டார்கள், பெரியவர்கள் அவர்களே, நீங்க எவ்வளவு பெரிய மகான், மரணத்தை நினைத்து அழுகிறீர்களா? நீங்க கலிமா சொல்லுங்க, கலிமாவை சொல்லிக்கிட்டே இருங்க. பின்னால இருந்து என்ன செய்யறாங்க? தல்கீன் சொல்லி கொடுக்குறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. திரும்பி பார்த்துட்டு யார் சொல்லி கொடுத்தாங்களோ அவங்கள பார்த்து கேட்டாங்க, எதுக்காக இப்ப கலிமா சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு நினைவுபடுத்தணும், உங்களுக்கு கலிமாவை நினைவுபடுத்தணும் அப்படின்னா. உடனே ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி கேட்டாங்க, இருபத்தி நாலு மணி நேரம் நான் இந்த கலிமாவை மறந்ததே இல்லை, எனக்கு நீங்க ஞாபகப்படுத்த வேண்டியது இல்லைன்னு சொன்னாங்க. இப்படி நம்ம சொல்ல முடியுமா? நம்மளை பத்தி, நம்ம நிலைமையை பத்தி இப்படி சொல்ல முடியுமா? மகான்களுடைய நிலைமை இப்படித்தான் இருந்தது. அருமையானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு விஷயத்தையும் சொன்னார்கள். சலாசுன், மூன்று விஷயங்கள், மன் குன்ன ஃபீஹி, யாரிடத்தில் அது இருக்குமோ அவர்கள் வஜத ஹலாவத்தல் ஈமான், ஈமானுடைய சுவையை அவர் முழுமையாக விளங்கிக் கொள்வார், ஈமானுடைய இனிமையை அவர் முழுமையாக உணர்ந்து கொள்வார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். ஒன்று என்னவென்று சொன்னால், ஒன்று என்னவென்று சொன்னால், உலகத்திலே அல்லாஹ்வையும் ரசூலையும் அவர்கள் எல்லா விஷயங்களையும் விட உயர்ந்தவர்களாக விரும்புவது. நாம நினைச்சு பார்க்கணும், நம்மளுடைய உள்ளத்திலே நம்முடைய பிள்ளைகளை விட, நம்முடைய மனைவியை விட, பெற்றோர்களை விட, சொத்துக்களை விட, வியாபாரங்களை விட, அழகான வீடுகளை விட, அந்தஸ்துகளை விட, படிப்புகளை விட, பதவிகளை விட, சமுதாயத்தினுடைய மதிப்பு மரியாதை.
விட, எல்லாவற்றையும் விட அல்லாஹ் ரசூலுடைய மதிப்பு நம்முடைய உள்ளத்திலே எப்படி இருக்கிறது? இவற்றையெல்லாம் விட அல்லாஹ் ரசூல் நமக்கு முஹப்பத்தானவர்களாக ஆகிவிட்டால் ஈமானுடைய இன்பத்தை நாம் விளங்கிக் கொள்ளலாம். இது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் என்னவென்று சொன்னால், உலகத்தில் நம்ம யாரையாவது விரும்பினா அதை அல்லாஹ்வுக்காக விரும்பணும், ரசூலுக்காக விரும்பணும். நமக்கு ஒருத்தர் நண்பர் இருக்காருன்னு வச்சுக்கிறீங்க, அந்த விருப்பம் உயிர் நண்பனாக இருந்தால் அந்த உயிர் நண்பன் என்ற நிலையை நமக்கு உருவாக்கியதற்கு காரணம் அல்லாஹ்வுக்காக அவரை விரும்புகிறேன் அப்படிங்கிற நிலைமை இருக்கணும். இப்ப யோசனை பண்ணி பார்க்கணும். ஒரு மனிதரை நம்ம விரும்புறோம், வியாபாரத்திற்காக, கொடுக்கல் வாங்கலுக்காக விரும்புறோமா, உலக லாபத்துக்காக விரும்புறோமா, அல்லாஹ் ரசூலுக்காக விரும்புறோமா? இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், குஃப்ர் என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்வை மறுப்பது நெருப்பிலே உள்ளே நுழைவதை விட மிக கடினமானதாக நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ்வை மறுப்பது, குஃப்ருடைய காரியத்தை செய்வது, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய காரியத்தை செய்வது நெருப்பிலே நுழைவது எவ்வளவு பாரதூரமாக கடினமாக இருக்குமோ அதை விட மிக மிக பயங்கரமாக இருக்க வேண்டும். இந்த நிலை இருந்தால், இந்த நிலை வந்துவிட்டால், இந்த மூன்று நிலைமைகளும் நமக்கு வந்துவிட்டால் ஈமானுடைய சுவையை நாம் உணர முடியும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே ஈமானை பாதுகாத்துக் கொள்வது நெருப்பு கங்கை தன்னுடைய கையிலே வைத்திருப்பதை போல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அந்த காலம் எந்த காலம்? இந்த காலம் தான். இன்றைக்கு ஈமானை பாதுகாத்துக் கொள்வது மிக மிக பயங்கரமான ஒரு நிலை. சமூக மக்களுக்கு மத்தியிலே நம்மை ஒரு வித்தியாசமாக, டிஃபரெண்டாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை. இந்த நிலையில் ஈமான்தாரிகள் என்ற அடையாளத்தோடு இந்த உலகத்திலே வாழ்வதற்கிறதே மிக கடினமான விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே உலக சமுதாயத்தினுடைய எல்லா அமைப்புகளும் முஸ்லிம்களை நோக்கி பசியோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் எப்படி உணவு பாத்திரத்தை நோக்கி வேகமாக செல்வானோ, வெறி பிடித்தவனை போல செல்வானோ, அதே போல இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது எல்லோரும் வெறி பிடித்து போயிருப்பார்கள், வேகமாக இருப்பார்கள், எப்ப அழிக்கலாம் இருப்பாங்க, எப்ப கடிச்சு குதறலாம் இருப்பாங்க. அப்படித்தானே இன்னைக்கு இருக்குது. அந்த காலகட்டத்தில் ஈமான பாதுகாத்துக்கிறது நெருப்பு கங்க தன்னுடைய கையில வச்சுக்கிற மாதிரி. இன்னைக்கு அந்த நிலைமையில இருக்கிறோம். ஆனால் அந்த நிலைமையில இருக்கக்கூடிய நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கக்கூடிய மதிப்பு என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், தூபா லிமன் ஆமன பி வரஆனி, யார் என்னை பார்த்து ஈமான் கொண்டாரோ அவருக்கு வாழ்த்துக்கள் உண்டாகட்டும், சோபனம் உண்டாகட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள். அதன் பிறகு தூபா லிமன் ஆமன பி வலம் யரானி, தூபா லிமன் ஆமன பி வலம் யரானி, தூபா லிமன் ஆமன பி வலம் யரானி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்ற மனிதர்களுக்கு மூன்று முறை வாழ்த்துக்கள் சொன்னார்கள். யார் என்னை பார்க்காமலே என்னை ஈமான் கொண்டார்களோ அவர்களுக்கு சோபனம் உண்டாகட்டும். யார் என்னை பார்க்காமலே ஈமான் கொண்டார்களோ அவர்களுக்கு சோபனம் உண்டாகட்டும். யார் என்னை பார்க்காமலே ஈமான் கொண்டார்களோ அவர்களுக்கு சோபனம் உண்டாகட்டும், வாழ்த்துக்கள் உண்டாகட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வாழ்த்துக்களை சொல்லி காட்டினார். கண்ணியமானவர்களே, அத்தகைய அற்புதமான ஈமானுக்கு சொந்தக்காரர்கள் தான் நாம இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கக்கூடிய இந்த அற்புதமான அந்தஸ்து, வாழ்த்துக்கள், சோபனங்கள் இருக்கிறதே, நிச்சயமாக நம்முடைய ஈமானுக்கு ஒரு அங்கீகாரம் தெரிவிப்பதை போல இருக்கிறது. கடினமான நிலையில் இருக்கக்கூடிய இந்த ஈமான் தான் மிகவும் மதிப்பிற்குரிய ஈமான், மதிப்பிற்குரிய ஈமான். காரணம், இன்றைக்கு இருக்கக்கூடிய மனோ இச்சைகள், ஷஹவாத்துகள், உலகத்தினுடைய அதாவது நம்முடைய சிந்தனைகளை திசை திருப்பக்கூடிய சாதனங்கள், இவற்றுக்கு மத்தியில் நாம் உண்மையான ஈமான்தாரிகளாக இனம் காட்டுவது இருக்கிறதே, இது சாதாரண விஷயம் இல்லை. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாகும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ஹுனைன் போர்க்களத்துல நாங்கள் எல்லாம் என்ன செய்யறோம்? போர் செய்யறோம். அப்படி போர் செஞ்சு கொண்டிருக்கும் போது இப்போ ஒரு மனிதர் பயங்கரமான முறையில் என்ன செய்யறாரு? போர் செய்கிறார். அந்த போர்க்களத்தை பத்தி மாலை நேரம் ஆனவுடன் எல்லாரும் வந்து பேசிக்கிறாங்க. ஹுனைன் போர்க்களம் எல்லாரும் வந்து பேசிக்கிறாங்க. யார் சொல்லலாம், இந்த மனிதர் கடுமையான முறையிலே போராடினார், எதிரிகளுடைய தலைகளை, பல பேருடைய தலைகளை கொய்து அவர் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு உதவி செய்திருக்கிறார் என்று சொன்னவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இன்ன ஹாதா மின் அஹ்லின்னார். அல்லாஹ் காப்பாற்றணும். இன்ன ஹாதா மின் அஹ்லின்னார், நிச்சயமாக சொல்கிறேன், இந்த மனிதர் நரகவாதி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். இந்த வார்த்தையை கேள்விப்பட்ட உடனே சஹாபாக்களால் நிலை கொள்ளவில்லை. அந்த சஹாபாக்களிலே ஒரு சஹாபி அடுத்த நாள் போர் நடக்கும்போது அந்த மனிதரை நோக்கி பின்னாலேயே செல்கிறார். நபி ஏன் இப்படி சொன்னார்கள் இந்த மனிதரை பற்றி? இவர் சரியான முறையிலே போர் செய்கிறார், ஈமான்தாரியாக இனம் காட்டுகிறார். இந்த நிலையில் இந்த மனிதரை நரகவாதி என்று நபி ஏன் சொன்னார்கள் என்று அந்த மனிதரை பற்றிய சந்தேக உணர்வோடு அந்த சஹாபி என்ன செய்யறாங்க? பின்னாலேயே போறார். அந்த மனிதர் கடுமையாக முந்திய நாளை போன்று போராடி கொண்டிருக்கிறார். கடைசியிலே ஒரு முடிவிலே பின்னால் இருந்து ஒரு ஈட்டி அவருடைய முதுகின் பக்கமாக தாக்குகிறது. கீழே விழுகிறார். குற்றுயிராக கீழே கிடந்து துடிக்கிறார். உயிர் ஊசலாடி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அவரால் தன்னுடைய உயிரை வைத்துக் கொண்டு இருக்க முடியவில்லை, வேதனை தாங்க முடியவில்லை. எனவே தன்னுடைய இடுப்பிலே சொருகியிருந்த குருவாலை எடுத்தார். தன்னுடைய நெஞ்சிலே என்ன செய்தார்? தானாக பாய்ச்சிக் கொண்டு தற்கொலை செய்து கொண்டார். உடனே அந்த சஹாபி ஓடி வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க சொன்னது உண்மையான விஷயம். அந்த மனிதரை நான் கண்காணித்தேன், அவர் தற்கொலை செய்து கொண்டார், சூசைட் செய்து கொண்டார். நிச்சயமாக சூசைட் செய்து கொள்ளக்கூடியவர்கள் நரகவாதி என்ற அடிப்படையிலே அவரும் நரகவாதி என்பதை நான் உணர்ந்து கொண்டேன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், யா ஃபுலான் இப்னுல் கத்தாப், கத்தாபுடைய மகன் உமரே, ஃபனாதி, மக்களிடத்திலே செல்லுங்கள், அவர்களுக்கு அறிவிப்பு செய்யுங்கள், லா யதுகுலுல் ஜன்னத இல்லா முஃமின், சொர்க்கத்திலே மூமின்களை தவிர யாரும் நுழைய முடியாது, மூமின்கள் மட்டும்தான் நுழைய முடியும். மூமின்கள் என்ற ஒரு நிலை அடையாளம் யாருக்கு உடையது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு பில் ஹவாதீம், செயல்பாடுகள் அனைத்தும் அவற்றுக்கு கூலி வழங்கப்படுவது இருக்கிறதே முடிவுகளை கொண்டுதான். அறுபது வருஷம் நம்ம தொழுதிருக்கலாம், எழுபது வருஷம் தொழுதிருக்கலாம், ஹஜ்ஜி செஞ்சிருப்போம், நோன்பு வச்சிருப்போம், சதக்காவெல்லாம் அள்ளி கொடுத்திருப்போம், நிறைய நல்ல காரியங்களை செஞ்சிருப்போம். ஆனால் ஹவாத்தீம், நம்முடைய முடிவு என்னவோ அதை கொண்டுதான் இந்த அனைத்து நல்லறங்களுக்கும் அங்கீகாரம் கிடைக்கும். அறுபது வருஷம் ஒரு மனிதர் நல்ல காரியத்தை செஞ்சு அதுக்கு பின்னால இறந்து போற நிலைமையில அவர் வந்து ஈமான் இல்லாம இறந்து போனாருன்னு சொன்னா என்ன ஆகும்? எதுக்குமே எந்த பிரயோஜனமும் இல்லாம போயிடும், எந்த பிரயோஜனமுமே இல்லாம போயிடும். கண்ணியமானவர்களே, அதைத்தான் நாம் அஞ்ச வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு ஒரு துஆவை கற்றுத் தருகிறான். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைதனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். எங்களுடைய இரட்சகனே, லா துஸிக் குலூபனா, எங்களுடைய உள்ளங்களை சருகச் செய்து விடாதே, சருகச் செய்து விடாதே. பஅத இத் ஹதைதனா, எங்களுக்கு நீ நேர்வழி காட்டியதற்கு பிறகு, நேர்வழி நாங்கள் அடைஞ்சிட்டோம், அதுக்கு பின்னால எங்களுக்கு கோணலான ஒரு வழியை உண்டாக்கிறாதே. பஅத இத் ஹதைதனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா, நாங்க நேரான பாதையில நிரந்தரமா இருக்கணும்னு சொன்னா அதுக்கு என்ன தேவை? உன்னுடைய ரஹ்மத் எங்களுக்கு தேவை, உன்னுடைய அருள் எங்களுக்கு தேவை, எங்க மேல இறக்கப்படு. இன்னக அன்தல் வஹாப், நீயோ அருட்கொடையாளனாக இருக்கிறாய், உனக்கு இது பெரிய கஷ்டம்லாம் கிடையாது, எங்களுக்கு நீ ரஹ்மத் செய், நிரந்தரமான ஈமான்தாரிகளாக்கு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்ய சொன்னார். எவர் ஒருவர் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் ஓதிக்கொண்டு உறங்க செல்வாரோ அவர் ஈமானோடு உறங்குகிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அவர் குஃப்ரை விட்டு நீங்கிவிட்டார். அந்த நிலையில் அந்த மனிதர் இறந்து போவாரேயானால் ஈமான் ஈமான்தாரியாக இறந்து போவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். தூங்குற நேரத்தில் என்ன செய்யறோம்? நவீன காலத்தினுடைய நம்முடைய ஈமானுடைய நிலை எப்படிப்பட்ட பயங்கரமான நிலையாக இருக்கிறது என்றால், கையில போன் இருக்கு, இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கு, கையில வச்சு ஒரு கடிச்சு படுத்துக்கிட்டே என்னத்தையோ பார்க்கிறோம், என்னென்னமோ பார்க்கிறோம், எதையோ படிக்கிறோம். அது மார்க்கம் பற்றியதா, மார்க்கத்திற்கு முரணானதா, ஈமானை காப்பாற்றக்கூடியதா, ஈமானை போக்கக்கூடியதா, பாவங்களை உண்டாக்கக்கூடியதா, பரிசுத்தங்களை உண்டாக்கக்கூடியதா, மனிதனாக இனம் காட்டக்கூடியதா, மிருகமாக நம்மை ஆக்கக்கூடியதா, இதையெல்லாம் நாம் கவனிக்கிறதே கிடையாது. நம்ம பிள்ளைங்களுடைய ஹேட்போன்ல நம்ம லைன் கொடுக்குறோம், அதுவும் பார்க்குது. அதை பத்தி நம்ம என்னைக்காவது யோசனை பண்ணோமா? அதை பத்தி நம்ம என்ன செய்யறதில்லை, சிந்திக்கிறதில்லை. அருமையானவர்களே, பெற்றோர்கள் என்ற நிலையிலே நாம் ஒவ்வொருவரும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகள் வருங்காலத்திலே நல்ல மதிப்பு மரியாதைக்குரிய பட்டதாரிகளாக இருக்க வேண்டும் என்று கவலைப்பட்டிருக்கிறோம். நல்ல பாசத்திற்குரிய மக்களாக இருக்க வேண்டும் என்று கவலைப்பட்டிருக்கிறோம். பொருளாதாரத்திலே வளர்ச்சி அடைய வேண்டும் என்று கவலைப்பட்டிருக்கிறோம். படிப்பு படித்து அந்தஸ்தும் ஆதரவும் கிடைக்க வேண்டும் என்று நாம் நாம் என்ன செய்திருக்கிறோம்? அவர்கள் மீது அக்கறைப்பட்டிருக்கிறோம். சமுதாயத்திலே உயர்ந்த நிலையிலே இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் அக்கறைப்பட்டிருக்கிறோம். யாராவது என் பிள்ளை என்னுடைய இறப்புக்கு பிறகு எனக்காக துஆ செய்யக்கூடிய சாலிஹான பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறோமா? யோசனை பண்ணி பார்க்கணும். ஒரு அடியான் இந்த உலகத்தை விட்டு இறந்து போய்விட்டால் அவனுடைய நன்மையினுடைய வரவுகள் நின்று போய்விடுகின்றன. எனக்கு அல்லாஹ் தஆலா அறுபது வயசு கொடுக்குறான், நாற்பது வயசு கொடுக்குறான், ஐம்பது வயசு கொடுக்குறான்னு சொன்னா அந்த நாற்பது வயசினுடைய காலம் இன்னையோட முடியுதுன்னு வச்சுக்கிறேங்க. இன்னைக்கு இஷா தொழுகைக்கு பிறகு நான் மூத்தா போறேன்னு வச்சுக்கிறேன். மற்றவங்கள உதாரணம் காட்டக்கூடாது, நம்மள உதாரணம் காட்டினா பிரச்சனை இல்லை. என்னங்க என்னமோ தவறுதலாக பேசுறீங்க. நாற்பது வயசுல நான் மூத்தா போறேன், இஷா தொழுகையோட நான் மூத்தா போயிட்டேன்னு வச்சுக்கிறேங்க. என்னுடைய இஷா வக்து வரை உள்ள அது நல்லதா இருந்தா, கரெக்டா இருந்தா அந்த நன்மை கிடைச்சிக்கிட்டு கிடைச்சி முடிஞ்சிருச்சு. அல்லாஹ் தஆலா அந்த நன்மை எழுதப்படக்கூடிய அந்த ஏட்டை பூட்டி முத்திரை போட்டுறான். முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. இன்னையோட அவருடைய அந்த வரக்கூடிய வரவுடைய பட்டியல் முடிந்து போய்விட்டது, முத்திரை போடப்பட்டு விட்டது. ஆனா மூணு விஷயங்களினுடைய நன்மைகள் மட்டும் முடிவு பெறுவதில்லை, வந்துகிட்டே இருக்கும். அந்த நன்மைகள் என்ன? நாம் செய்த சதகத்துன் ஜாரியா, பள்ளிவாசலை கட்டியிருக்கிறோம், யாருக்காவது குர்ஆன் வாங்கி கொடுத்துருக்கிறோம், அல்லது எங்கேயாவது கிணறு வெட்டி போட்டிருக்கிறோம், நம்ம ஊர்ல எங்கேயாவது கிராமத்துல கிணறு வெட்டி போட்டிருக்கிறோம், நிழல் குடைகளை உண்டாக்கி இருக்கிறோம், பாதைகளை உண்டாக்கி இருக்கிறோம். இப்படி ஏதாவது சதகத்துல் ஜாரியா மதரசாக்களை உண்டாக்கி இருக்கிறோம். நம்ம வீடு ஊர்ல பூட்டி கிடக்க ஒரு நிஸ்வான் மதரசாவை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மதரசாவை உண்டாக்கி அங்க ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாதுகளுக்கு என்ன செய்யறோம்? சம்பளம் கொடுத்து நம்மளே கண்காணிக்கிறோம். இதெல்லாம் சதகத்துல் ஜாரியா. இந்த நன்மை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம மூத்தா போயிட்டாலும் அந்த நன்மை வந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னவென்று சொன்னால், நாம கற்றுக் கொடுத்த கல்வி. என் நான் கல்வியாளர் என்று சொன்னால், நான் யாருக்கு கல்வி கற்றுக் கொடுத்தனோ அவர்கள் அதை வைத்து அமல் செய்கிற வரைக்கும் அந்த நன்மை நமக்கு வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த நன்மை வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அவர் இன்னொருத்தருக்கு கற்றுக் கொடுக்கிறார், அந்த நன்மை வரும். அவர் இன்னொருத்தருக்கு கற்றுக் கொடுக்கிறார், அந்த நன்மை வரும். ஆக ஒரு அரபி மதரசாவில் உட்கார்ந்து நான் குர்ஆன் ஓதி கொடுக்குறேன்னு சொன்னா, அந்த குர்ஆனை கற்றுக்கிட்ட ஒரு ஹாஃபிஸ் ஆகக்கூடிய ஒரு மனிதர் அதற்கு பிறகு மார்க்க பணி செய்கிறார், தொலை வைக்கிறார், ஓதி கொடுக்கிறார் என்று சொன்னால், வாழையடி வாழையாக அந்த இல்மினுடைய தொடர்ச்சி எது வரைக்கும் போகுமோ அந்த நன்மை எல்லாம் கிடைக்கும்.